இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முழுவதுமாக திராவிட முன்னேற்ற கழகம் SIRக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட 60-70 வருஷமா அரசியல்ல முக்கியமா தமிழ்நாடின் மூலமாக தேசிய அரசியலை நடத்தும் சில காலகட்டங்கள் இருந்தும் கூட SIR ஏதோ இன்னைக்கு பிறந்து ஏதோ பிஜேபி மூலமாக வாக்காளர் பட்டியலை மாத்துறதுக்கு நாங்க எடுத்துட்டு வந்த ஒரு கான்ஸ்பிரசி மாதிரி அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துற திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு நான் சொல்ல விரும்புறேன், இதுக்கு முன்னாடி இந்த நாட்டுல எத்தனை முறை SIR நடந்திருக்குன்னு உங்களுக்கு விவரமா எடுத்து சொல்லணும். 1952, 56 அந்த காலகட்டத்தில் SIR நடந்திருக்கு. 57ல நடந்திருக்கு, 57ல, 61ல நடந்திருக்கு, 65ல SIR நடந்திருக்கு, 66ல நடந்திருக்கு, 83, 84 அப்ப கூட நடந்திருக்கு, 87, 89 அப்பவும் SIR நடந்திருக்கு, 92ல நடந்திருக்கு, 93ல நடந்திருக்கு, 95ல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 2002, 2003, 2004, அதாவது மொத்தம் சேர்த்தா 10 முறை 2000, 2000, the year 2000க்கு முன்னாடி 10 முறை நடந்திருக்கு. 2000லேருந்து ஆரம்பிச்சு 2004ல 3 முறை நடந்திருக்கு. அதெல்லாம் SIR இல்லைங்களா? அப்போ அந்த SIRலாம் நடந்த போது காங்கிரஸோட தோழமை கட்சியா பல கட்டங்கள்ல மத்திய அரசிலையும் பங்கேற்று இருக்கக்கூடிய டிஎம்கே இப்ப ஏதோ பிஜேபி சுயமா ஏதோ கிரியேட் பண்ணி ஒரு பெரிய பூதத்தை எடுத்துட்டு வந்தாங்கிற மாதிரி கொடி பிடிச்சிட்டு போராட்டம் நடத்துறது எதுக்கு? ஏன்னா எதுக்கு பண்றாங்க அவங்க? நான் கொஞ்சம் நேற்றுக்கோ முந்த நாளோ அதுக்கு முன்னாடியோ ஞாயிற்றுக்கிழமை பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ மெசேஜோ ஏதோ கொடுத்திருக்கார். இந்த மக்களுடைய ஓட்டு உரிமையை பறிக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த SIR. நம்மளுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும். இந்த SIRங்கிறது ஒரு சூழ்ச்சி, இதில் நம்ம அமுட்டுக்க கூடாது அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல சொல்றேன் உங்களுக்கு. அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னையோ எனக்கு தெரியாது, பட் அவரோட வீடியோவோட சாராம்சம் இதுதான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.